வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுகவில இருந்து முற்றாக ஒதுக்கப்பட்டிருக்காரு ஓ பன்னீர்செல்வம். இந்நிலையில தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபரை கொடுத்து இந்த டீலுக்கு ஓகேயா ஓகே இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கு பாரதிய ஜனதா கட்சி. ஓ பன்னீர்செல்வம் அந்த டீலுக்கு விலை போவாரா அல்லது அதிமுகவை மீட்கிறதா என்னோட லட்சியம் அப்படிங்கிற கொள்கையோட பிடிச்சு நிப்பாரா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவுல பாஜக ரொம்பவே வலுவா இருந்தாலும் தமிழ்நாட்டுல அதிமுகவா பாஜகவான்னு கேட்டா அதிமுக தான் பெரிய கட்சி. இப்படியான காலகட்டத்துல அதிமுக பாஜகவை கூட்டணிக்குள்ள இருந்து முற்றிலுமே கலைத்து விட்டுருந்தாங்க. ஒரு கட்டத்துல எப்படியாவது சேர்ந்துருவாங்க அப்படின்னு நம்பிக்கையோட தான் காத்திருந்தாங்க பாஜக முகாம். ஆனா அதிமுக ஒரு அளவு கூட இம்மி அளவு கூட பாஜகவோட சமரசம் கிடையாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதே நேரத்துல ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரை அதிமுக இருந்து அவர் நீக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர் அவருடைய குரலா நான் அதிமுகவை மீட்பேன், அதிமுகவுடைய கரை வெட்டி கட்டுவேன், ஊர் ஊரா போய் தொண்டர்களை சந்திப்பேன்னு ஒரு பக்கம் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாவட்ட அளவுலையும் போய் நிர்வாகிகளை சந்திச்சுக்கிட்டும் இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் கூட அவர் இதையெல்லாம் விட ஒரு படி மேல போய் ஓபிஎஸ் நான் பாஜக கூட்டணிக்குள்ளதான் இருக்கேன், பாஜகவை ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எப்படியான ஒரு கூட்டணிக்கு விரும்புனாங்கன்னா ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவர்களோடு சேர்ந்த ஒரு அதிமுக, இந்த மூன்று பேரை சேர்த்து ஒரு கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கக்கூடிய காய் நகர்த்தல்களை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அதுலதான் அதிமுகவுக்கும் நிறைய எதிர்கருத்து இருந்ததுனாலதான் அந்த கூட்டணி சில்லறை தேங்காய் போல உடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியான காலகட்டத்துல இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பக்கம் ஓபிஎஸ் டிடிவியும் ஆதரவான அந்த கூட்டணி நிலைப்பாட்டுல இருக்காங்க. இந்நிலையில ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு பாஜக தரப்புல இருந்து ஒரு அழுத்தம் வந்திருக்கு. அதாவது என்ன அழுத்தம்ங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கடந்த மக்களவை தேர்தலில் அதிமுக ஒரு நல்ல கூட்டணியை அமைச்சிருந்தாங்க. அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, அதே மாதிரி பாஜகன்னு பல கட்சிகள் அந்த கூட்டணிக்குள்ள இடம்பெற்றிருந்தாங்க. அந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தேர்தல் தொகுதிகளில் போட்டியிட்டு இருந்தாங்க. அதுல தேனி மட்டும்தான் வெற்றி பெற்றிருந்துச்சு. தேனியில ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ஓபி ரவீந்திரநாத் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை ஆரம்ப கட்டத்திலே இந்த தொகுதியை டிடிவி தினகரன் கேட்டிருந்தார் ஓபிஎஸ் கிட்ட. ஓபிஎஸ் நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. டிடிவி தினகரனும் கொஞ்சம் இறங்கி வேலை பார்க்கவும் செஞ்சிருந்தார். ஆனா கடைசியில ஓபிஎஸ் தன்னுடைய பையனுக்கே இந்த தொகுதி வேணும் அப்படின்னு சொல்லி திடீர்னு களத்துல இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. தேனியில தன்னுடைய ஆதரவாளர்கள் கூட்டத்தையும் போட்டாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு டிடிவி தினகரன் தரப்பு ஓபிஎஸ் இரட்டை வேடம் போடுறாரு, இந்த தொகுதிக்கு மேல அவருக்கும் ஆசை இருக்குன்னு தானாவே ஒதுங்கிட்டாங்க. இது தனி கதை. இந்நிலையில தான் ஓ பன்னீர்செல்வத்தை அணுகி இருக்கக்கூடிய பாஜக தரப்பு தொகுதிக்குள்ள நாங்க ஒரு சர்வே நடத்தினோம். அந்த சர்வேல என்ன தெரிஞ்சுன்னா ஓபி ரவீந்திரநாத்துக்கு, அதாவது ஓபிஎஸ் பையனுக்கு பெரிய அளவுல நல்ல பேர் இல்ல, ஒரு பெண் விவகாரத்துல வேற தன்னுடைய பெயரை கெடுத்திருக்காரு, அதனால அவர் வேட்பாளரா வேண்டாம், நீங்களே களமிறங்குங்க அப்படின்னு ஓபிஎஸ் தூண்டில் போட்டிருக்காங்க. ஓபிஎஸ் சாக்காயிட்டாராம். ஏங்க நான் இவ்வளவு நாள் சட்டமன்ற பாலிடிக்ஸ்ல இருக்கேன், நான் தமிழ்நாட்டு முதல்வரா கூட இருந்திருக்கேன், நான் ஏங்க பார்லிமெண்ட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட போறேன், என் பையன் போட்டோம் அப்படின்னு இருக்காரு. இல்ல இல்லங்க, நாங்க தொகுதிக்குள்ள சர்வே பண்ண வரல உங்களுக்கு நல்ல பேர் இருக்கு, அந்த பேரு கெட்டு போல, உங்களுக்கு ஒரு அனுதாபாலயம் இருக்கு, கட்சி வர விட்டு போயிருச்சுங்கிற அனுதாபமும் இருக்கு, அதனால நீங்களே நில்லுங்க தாமரை சின்னத்துல நில்லுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அழுத்தத்தை பாஜக தரப்பு ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்திருக்கான். அதுக்கு அவங்க இரண்டு ஓபிஎஸ் ரொம்ப தயக்கம் காட்டணும்னா இரண்டு விஷயங்களை கோடிட்டு காட்டியிருக்காங்க. கட்சி இன்றைக்கு உங்க கையில இல்ல, கட்சி அதிகாரத்தை நீங்க இழந்து நிக்கிறீங்க. இன்னொன்று, சட்டமன்றத்திலேயாவது எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கையில இருந்தீங்க, எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை தான் பறிச்சாங்க, அந்த இருக்கையாவது உங்ககிட்ட இருந்துச்சு. இப்ப அந்த இருக்கையும் உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டு நீங்க பின்னாடி வரிசைக்கு போயிட்டீங்க. சோ இதையெல்லாம் கன்சிடர் பண்ணுங்க. சோ உங்களுக்கான ஒரு அரசியல் புதுவாழ்வு கிடைக்கிறதுக்கு நீங்க நாடாளுமன்றத்தினுடைய வழியா நீங்க வாங்க, பார்லிமெண்ட்டுக்குள்ள போங்க. நீங்க இன்னும் சொல்ல போனா தாமரை சின்னத்திலே போட்டிட்டீங்கன்னா மத்திய இணையமைச்சர் பதவி கூட உங்களை தேடி வரும், எப்படி நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்றாங்களா. இதுக்குள்ள பாஜகவினுடைய இன்னொரு அரசியல் கணக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக கன்னியாகுமரி, தென்காசின்னு சொல்லக்கூடிய இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளை தவிர மற்ற தொகுதிகள் எல்லாம் களத்துல இருக்க அவ்வளவுதான். இந்த ரெண்டு தொகுதிகள்ல தான் ஒரு டஃப் போட்டின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கடுமையான போட்டி களத்துல எதிர்கட்சிகளை பயமுறுத்துற அளவுக்கான வலுவா இருக்கு. இப்படியான காலகட்டத்துல தேனி மாதிரியான தொகுதிகள்ல ஓபிஎஸ் மாதிரியானவங்களை தாமரை சின்னத்துல ஜெயிக்க வைக்கிறது மூலமா தமிழ்நாட்டுல நாங்களும் பாருங்க தாமரை சின்னத்துக்கு இவ்வளவு வெற்றியை தந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய ஒரு அரசியல் கணக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கட்சியை மீட்பேன் கட்சியை மீட்பேன்னு சொல்லிக்கிட்டு ஓ பன்னீர்செல்வம் தாமரை சின்னத்துல போட்டிட்டா எப்படிங்க பொருத்தமா இருக்கும், அதனால அவர் நிக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கத்துல தேர்தல் நெருக்கத்துல தனக்குதான் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்ற வாசல மறுபடியும் தட்டுவார் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஏற்கனவே பதில் சொல்லிட்டாங்க. ஏற்கனவே நீதிமன்றத்தால ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்ட வழக்குல எனக்கு மறுபடியும் சின்னத்தை தான் போய் கேட்டுனா அவர் மேல அவதூறு வழக்கு தான் போடுவாங்க, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போடுவாங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தான் போடுவாங்க அப்படின்னு அதிமுக தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் மத்தியில ஓபிஎஸ் பாஜக வீசக்கூடிய அந்த வலையில சிக்குவாரா அல்லது அதிமுகவை மீட்கிற ஒற்றை புள்ளியில தான் பிடித்து நிக்க போறாராங்கிறத காலம் தீர்மானிக்கும், அவர் தீர்மானிப்பார், ஓட்டளிக்கக்கூடிய மக்கள் தீர்மானிப்பார்கள். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.